ஏக்கா, பெருமாள் அண்ணன் இருக்கு இல்லையாக்கா, எப்படி இருந்தாங்க இப்போ பாருங்கக்கா. ரெண்டு ஏக்கர் லீஸுக்கு எடுத்து அதில் வந்து மல்பரி செடி வளர்த்து பட்டுப்புழு கூடு வச்சு இன்னைக்கு பாருங்கக்கா, பைக் எடுத்திருக்கான், கார் எடுத்திருக்கான். விவசாயத்தில் வந்து லாபம் இல்லை லாபம் இல்லைன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பாருங்கக்கா, மல்பரி செடி வச்சு பட்டுப்புழு வச்சு இன்னைக்கு பாருங்கக்கா என்ன வசதி ஆயிட்டாங்கக்கா.
ஆமா தம்பி, நீ சொல்றது கரெக்டு தான். ஆனாலும் நீ சொல்றத பார்த்தா உனக்கு வயிறு அப்படியே எரியிற மாதிரி இருக்கு தம்பி. அவரை பார்த்து நம்ம பொறாமப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா விவசாயத்துல நிறைய வருமானங்கள் கொட்டி கிடக்கு. அதான் நாம எப்படி முறையா பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான்ப்பா நாம தெரியணும். நீ சொன்ன மாதிரி அந்த பெருமாள் அண்ணன் பத்தியா, அவரு என்னெல்லாமோ விவசாயம் பண்ணாரு. வாழை, தென்னை, நெல் இப்படி எல்லாம் பண்ணாரு. எதையுமே அவர் கரெக்டா பண்ணாதனால அவருக்கு சரியான வருமானங்கள் கிடைக்கல. நல்லா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. ஆனா பாரு, அஞ்சு நாள் பயிற்சிக்கு அவர் ஓசூர் போனாராம். அங்க போயிட்டு வந்து சில விஷயங்களை படிச்சுட்டு வந்து சொந்த நிலமே கிடையாது. ஆனாலும் பக்கத்துல ஒருத்தர்கிட்ட கேட்டு ரெண்டு ஏக்கர் நிலத்தை லீஸுக்கு எடுத்து அதுக்குள்ளேயே அவர் வந்து ஒரு ஆயிரம் சதுர அடியில ஒரு புழுமனை கூடும் வச்சு இன்னைக்கு பாரு நல்ல வசதி வாய்ப்போட இருக்காரு. விஷயங்களா நம்ம கரெக்டா தெரிஞ்சு பண்ணாதான்ப்பா எல்லா விஷயமும் நமக்கு நல்லா நடக்கும்.
சரி அக்கா, எனட்டே ஒரு ஏக்கர் நிலம் இருக்காக்கா, அந்த நிலத்துல வந்து நம்ம அந்த பட்டுப்புழு வளர்க்க வாய்ப்பு இருக்குமாக்கா?
கண்டிப்பா இருக்கும் தம்பி, ஏன் இருக்காது? எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காருப்பா. அவரும் அப்படிதான் வேற தொழிலும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல இருந்தே அவங்க குடும்பம் விவசாய குடும்பம் தான். ஆனாலும் அவரு வந்து இந்த மாதிரி நீ இந்த பெருமாளண்ணே போனாரு பத்தியா, இதே மாதிரி அவரும் ஓசூருக்கு போய் ட்ரைனிங் எடுத்தாரு தம்பி. அவர் யாருன்னா ஆரல்வாய் மொழியை சேர்ந்த கே திலீப் குமார் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவரு அவருடைய அனுபவத்தை இன்னைக்கு இரவு குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சியில பேச இருக்காரு. முதல்ல அவருடைய நிகழ்ச்சியை நாம கேட்போம். அப்புறம் அவரை சந்திச்சு ஒரு நாள் அவர்கிட்ட எப்படி இந்த மாதிரி சாகுபடி பண்றீங்க அப்படின்னு நேரடியா அவருடைய புழு மனையை போய் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்ப்பா.
கண்டிப்பா வந்து நான் சந்திக்கணும்க்கா. அதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு இரவு நான் அந்த நிகழ்ச்சியை கேட்குறேன்க்கா.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஆ சொல்லுங்க, இன்னைக்கு முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோடய பேர் கே திலீப்குமார், வந்து ஆரல்வாய்மொழி தோலை வில்லேஜில் இருந்து வந்துட்டுருக்கேன். நான் ஒரு டூ இயர்ஸாக பட்டுப்புழு வளர்த்து இங்கே வந்து பண்ணிகிட்ருக்குறோம்.
நீங்க இதுக்கு முன்னாடி என்ன விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்க?
வீட்டில் எல்லாமே வந்து விவசாயம் தான். தோலை பக்கத்துனால மார்க்கெட் பக்கத்துல இருக்கிறனால பூ பண்ணுவோம், காய்கறி, மிளகா, கத்திரிக்காய், அந்த சின்ன சின்ன ஐட்டம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அது பெரிய அளவு இதுனால இப்போ ஃபுல்லாக இதாக பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆரம்பத்துல இருந்தே விவசாயம்னு சொன்னீங்க. பட்டுப்புழு வளர்க்கணும், இந்த மல்பெரி சாகுபடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
இது ஒரு பிஸ்னஸ்ஸு. எல்லாமே வந்து கோணத்துல இருந்து பட்டுப்புழு வாரத்துலேருந்து ஒருத்தவங்களோட கான்டாக்ட் மூலமாக நம்பர் கிடச்சிது. அவங்க கூப்பிட்டு பேசினாங்க. சரி ஓகே இது பண்ணலாம் ஒரு நம்பிக்கையில் வெளியே வந்து பண்ணிகிட்ருக்குறோம்.
இது எத்தனை வருடமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இரண்டு வாரமாக பண்ணிட்டு ஆமாம்,
ரெண்டு வருஷமா பண்ணிட்டு. இதுக்கான பயிற்சிகள்லாம் எங்க எடுத்துக்கிட்டீங்க?
ஒசூரில் கொடுக்குறாங்க. இது வந்து பட்டு வளர்ச்சி வாரியத்துலேருந்து தனியாக இதுக்காண்டி ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. அங்கே வந்து ஃபைவ் டேஸ் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. அது என்னென்ன பண்ணணும், என்ன மார்க்கெட்டிங் எப்படி, ஸ்ட்ராட்டஜி எப்படி, அதை எப்படி மார்க்கெட் பண்ணுறது, அதை பற்றி அது இல்லாமல் வந்து பழைய ஃபார்மர் அவங்க பண்ணுறவங்கள்ட்டையும் கூப்பிட்டு போய் நமக்கு என்னென்ன அவங்களோட எப்படி பண்ணணும் ஒரு சில விஷயம்லாம் அவங்களே வந்து ஓப்பனாக சொல்லி கொடுக்குறாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஃபைவ் டேஸ் வந்து நான் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டேன்னு. அஞ்சு நாள் வந்து நீங்கள் எங்கே தங்குனீங்க? அதனுடைய செலவு எல்லாம் யார் பார்த்துக்கிட்டா? கவர்மெண்ட் செலவு தானே எப்படி?
அது எல்லாமே கவர்மெண்ட் செலவு தான். நமக்கு இங்கேருந்து போகிறதுக்கு பஸ் ஃபேரு, அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம் அவங்களே கொடுத்துறாங்க. ப்ளஸ் லஞ்சு சாப்பாடு எல்லாமே அவங்களே கொடுத்துறாங்க. வெளியே கூட்டு போகிறதும் அவங்களோட பஸ் இருக்குது, அதிலே கூட்டிட்டு போய் வெளியே அங்கே பண்ணுறபடிய ஃபார்மர்ட்டையும் நம்மளோட பழகுறதுக்குள்ள வாய்ப்பெல்லாம் அவங்களே பண்ணி கொடுத்துறாங்க. திரும்ப வந்து ரிட்டனுக்கும் பஸ் ஃபேர் அவங்களே கொடுத்துறாங்க.
எல்லா விஷயமே அவங்களே பண்ணி தராங்க.
ஆமாம்,
முற்றிலும் இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு இலவசம் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே இலவசம் தான். ப்ளஸ் அதுக்கு உள்ள தடவாளம் இந்த இதெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களோட புக்லெட்டு, பயிற்சி ஏடு எல்லாம் கொடுக்குறாங்க. ஃபைவ் டேஸில் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க.
அதெல்லாம் கொஞ்சம் ட்ரைனிங்லாம் போன பிறகு ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு இது பண்ணலான்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு.
கண்டிப்பாக அவங்களோட எல்லாமே வந்து இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தான். பெரிய அளவில் பண்ணி ஃபார்மரும் வந்தாங்க. எல்லா டெக்னிக்கலும் வந்து ஆள் வந்திருந்தாங்க. நடவும் சரி, பராமரிப்பும் சரி, அதில் உள்ள டெக்னிக்கல் இருந்தும் வந்து பார்க்குறதுக்காண்டி ஆள்லாம் வந்திருந்தாங்க.
இப்போ நீங்கள் மல்பெரி சாகுபடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. மல்பெரி சாகுபடி வந்து எத்தனை ஏக்கரில் வச்சுருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம வந்து மூணு ஏக்கரில் வச்சுருக்கிறோம். மொதல் ஒரு ஒன் இயரில் வந்து டூ எக்ஸ் பண்ணோம். இப்போ வந்து ப்ளஸ் தேவை அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு ஏக்கர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து மூணு ஏக்கரில் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ மல்பெரி சாகுபடி பண்ணுறது ஈஸி தானே எப்படி?
நிரந்தர வருமானம், அதனால் வந்து ஒரு கண்டினியூஸ் ஒர்க் இருக்கும், பெரிய ஒர்க் லோடு இருக்காது. டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒர்க் பார்த்தா அதனால் இது போதுமானதாக இருக்குது.
இதுக்கு கூடவே நீங்கள் பட்டுப்புழு வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. உங்களுக்கு அதில் வந்து எப்படி வருமானம் கிடைக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து கவர்மெண்ட்டில் ஜாக்கி சென்டர் தனியாக வச்சுருக்காங்க. இல்லைனா வந்து வெளியே ப்ரைவேட்லேயும் இருக்குது. நமக்கு தேவைக்கு போல் வாங்கியிருக்கலாம். ஆயிரம் சதுரடியில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நூறு முட்டை தொகுப்பு நம்ம இதை வந்து வளர்க்க முடியும். இது வந்து ஒவ்வொரு பேட்சுக்கு ஒரு நேரம் ஆயிரம் சதுரடிங்கிறது மட்டும் வளர்க்க முடியும். அவங்க வந்து இளம் புழு வளர்ப்பாளர்ன்ட்டு தனியாக இருக்காங்க, கவர்மெண்ட்லேயும் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க வந்து ஏழு நாள் வளர்த்து நம்ம கையில் கொடுப்பாங்க. நம்ம அதுக்கப்புறம் ஒரு பதினேழு நாள் மட்டும் நம்ம வந்து அதை பாதுகாத்து வளர்த்துக்கணும். ஷெட்டை வந்து நீட்டாக பராமரித்து அதுக்கேற்ற மாதிரி வச்சு பாது பாதுகாத்து வரைஞ்சிக்கலாம். இது ஒரு பதினேழு நாள் ப்ராசஸ்ஸு. அதுக்கப்புறம் அது அது வந்து கூடு கட்ட போகும். அப்போ வந்து அதை பண்ணிவிட்டு ரெண்டாவது நம்ம திரும்ப வந்து கோணத்தில் கொடுத்து நம்ம திரும்ப சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ கோணத்திலே பட்டுப்புழு வளர்ப்பு மையம் இருக்குது, அதுலேருந்து வாங்குறீங்களா இல்லைன்னா வேற எங்கேருந்து வாங்குறீங்க?
நம்ம இங்கே வந்து திருநெல்வேலிலேருந்து வாங்கிட்டு இருக்கிறோம். சம்டைம் நம்ம தேவை டைமில் அது அங்கே கிடைக்கலன்னா ப்ரைவேட்லேயும் இருக்குது, திண்டுக்கல்ல இருக்குது, சதுரகிரியில் இருக்குது. நம்மள மாதிரி புழு வளர்க்குறவங்க சேர்ந்து ஒரே டைமில் சேர்த்து எடுத்துக்கிறோம். ஒரு மாதத்துக்கு ரெண்டு டைம் டூ டைம்ஸ் அப்படி அங்கேருந்து வருது, அதில் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஒரு மாதத்துக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ புழு வந்து தேவைப்படும்?
அது நம்ம வந்து செட்டு போடுறதை பொறுத்து தான். நாங்கள் போட்டுக்கிறது ஆயிரம் சதுர அடி. அதுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு நூறு முட்டை தொகுப்பு வைக்கலாம். அதுக்கப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் திரும்ப வச்சுக்கலாம்.
அப்போ ஒவ்வொரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து வேறு வேறு புழு வாங்கி வாங்கி புதுசாக விட்டு விட்டு நீங்கள் பண்ணணும்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். இது வந்து முட்டையை வந்து அவங்க வந்து பொறிக்க வச்சு வந்து தருவாங்க. இளம்புழு வளர்ப்புன்னு அவங்க தனியாக இருக்காங்க. அதுக்கு ஆமாம், ஏழு நாள் கழிச்சு நம்ம ஸ்பாட்லேயே கொண்டு கொடுத்துருவாங்க.
அதை அவங்களே வளர்த்து ஏழு நாள் கழிச்சு தந்துடுவாங்க.
அதுக்குள்ள அமௌண்ட்டு மட்டும் நம்மகிட்ட வந்து காசு வாங்கிக்குவாங்க. மற்றபடி எல்லாம் நம்ம
அந்த புழு வாங்குறேன்னு சொன்னீங்க, நூறு புழு வாங்குவேன்னு. அந்த புழுவுக்கு எவ்வளவு காசு கொடுக்குறீங்க?
நூறு புழுங்கிறது ஒரு ட்ரைங்கிறது ஒரு முட்டை தொகுப்பு பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு கிராம். இது வந்து நானூறுரூபா வந்து வாங்கி ப்ளஸ் வந்து அடிஷ்னல் டிரான்ஸ்போர்ட்டு அது பெரிய இதாக இருக்குது. ஒரு நூறு நூற்று ஒரு நூறுரூபா ஒரு டைம் எவ்வளோ வருதோ அதை பொறுத்து அவங்க வாங்கிக்கிறாங்க. எவ்வளோ ஷேரிங் இருக்குதோ அதை பொறுத்து வாங்கிக்கிறாங்க.
இப்போ நீங்கள் நூறு புழு நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த புழுக்கு தீவனம் வந்து நீங்க எப்படி கொடுக்குறீங்க? இந்த மல்பெரி இலைகளை வந்து அதாவது இளம் பருவத்துல பறிக்கிறீங்களா, இல்லைன்னா கொஞ்சம் முற்றின பருவம் பறிக்கிறீங்களா? அதாவது ஏழு நாள்ல இருந்து பதினேழு நாள் வரைக்கும் அந்த வளர்க்கக்கூடிய அந்த முறைகள் வந்து என்ன?
இளம்புழு வளர்ப்பு மையத்தில் நமக்கு முத கொடுக்குறோட இப்போ டைமில் இளம் புழுவாக இருக்கும். மல்பெரி இலையோட ரொம்ப நுனி தான் சாப்பிடும். மூணு லீஃப் மட்டும் தான் முதல் வைக்கணும் ஒன் ஆர் டூ டேஸுக்கு. அதுக்கப்புறம் அதனோட வளர்ச்சியை பொறுத்து மல்பெரி வந்து முழுமையாக கட் பண்ணி வைக்கலாம். த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் வந்து தோல் உரிக்கும் பருவம், அதனால் அது எதுவுமே சாப்பிடாது. அதுக்கப்புறம் டூ டேஸ் வந்து வெயிட் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் டேஸில் வந்து மறுபடியும் கொஞ்சம் அதிகமாக கூட சாப்பிடும். அதனால பேக்கப்பு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்குறது, அங்குசு அஸ்திரா அடிக்கிறதெல்லாம் கிளியராக மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். லாஸ்ட்டு சிக்ஸ் டேஸ் மட்டும் தான் அதிகமாக சாப்பிடும். அதுக்கேற்ற ஸ்பேஸும் அதுக்கேற்ற காற்றோட்டமும் எல்லாமே கிளியராக கொடுத்துட்டு வந்தோம்னா அது அதிகமாக சாப்பிட்டு அழகாக கூடு கட்டும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இப்போ நீங்க சொன்னீங்க அதுக்கு வந்து இந்த அங்குசம், அதாவது அந்த எதிர்ப்பு இது கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த பட்டுப்புழு நீங்க வளர்க்கும் போது நோய் தாக்குதல் ஏதாவது அந்த புழுக்களுக்கு வருமா? வந்தா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறீங்க?
அதிகப்படியாக வந்து வரதில்லை, ஏதாவது ஒரு ஒரு சில டைம் வரும். பதிவாகவே வந்து அங்குசு விஜயதா பவுடர் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இதனோட வந்து சுண்ணாம்பு சேர்த்தும் யூஸ் பண்ணுறோம். டெய்லி ஷெட்டை க்ளீனாக வச்சுக்கிறது, ஒரு நாள் சுண்ணாம்பு, ஒரு நாள் அங்குஸ், இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து டெய்லி பண்ணிகிட்டே இருக்கணும். அதன் மூலமாக மேக்ஸிமம் நோய் வராத தடுத்துக்கலாம். அப்படி ஏதாவது வந்துடுச்சுனாலும் அதுக்கு வந்து அவங்கள்ட்ட புரோஜியாலஜி துறையில் சொன்னாங்களே அவங்களே வந்து பார்த்து என்ன மருந்து பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க.
அதனால அந்த பெரிய அளவுல பாதிப்பு வராது. வந்தாலும் அதுக்கான தடுப்பு நடவடிக்கை எடுத்துடலாம் உடனே.
கண்டிப்பாக நம்ம வந்து தகவல் சொன்னாலே அவங்கள உடனே வந்து பார்க்குறாங்க. பார்த்து அதுக்கு என்ன விஷயம் பண்ணணும் பண்ணி பண்ணி கொடுத்துறாங்க.
இந்த மல்பெரி குச்சிகள்லாம் நீங்க எங்கேருந்து வாங்குனீங்க?
பட்டு வளர்ச்சி நாகர்கோயிலே கிடைக்கிது. இல்லைனாலும் வெளியே இருந்து ப்ரைவேட்லேருந்து அவங்க அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு குச்சி வந்து ரெண்டு ரூபா, ஒரு ரூபா எண்பது காசு.
ம்.
அதனோட வந்து ரகத்தை பொறுத்து மாறுது.
இப்போ ஒரு தடவை நீங்க வந்து நட்டு வச்சீங்கன்னா அது எத்தனை வருடங்கள் வரைக்கும் நமக்கு பலன் தரும் அந்த மல்பெரி நாற்று?
எந்த அளவு கட் பண்ணி விட்றோமோ தோட்டம் பராமரிக்குமோ அந்த அளவு வந்து அது குறைஞ்சபட்சம் பதினஞ்சு டு இருபது வருஷம் வர அதனோட லைஃப் டைம்னு சொல்கிறாங்க. இது சிலவங்க அது இதை விட அதிகமாகவே சொல்கிறாங்க. அதனோட நம்ம தோட்டம் பராமரிக்க பொறுத்து அது வந்து வருஷம் இயர்ஸும் கூடும், ஈல்டும் நல்லா வந்துட்டு இருக்குது.
அந்த மாதிரியும் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க அது வந்து தோல் உரிக்க பருவத்தில் வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிடும், அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு பிறகு அது வந்து கொஞ்சம் அதிகமாக ஃபுட்டு கொடுக்கணும். கடைசி அதாவது அந்த கூடு கட்டக்கூடிய பருவத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கூட நிறைய ஃபுட்டு கொடுக்கணும்னு சொன்னீங்க. அது கூடு எத்தனை நாளைக்கு பிறகு கட்டும்?
அப்போ ஜாக்கி சென்டர்லேருந்து நம்ம கையில் வந்ததுலேருந்து பதினாறாவது நாளில் அது வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். அது எந்த அளவு நம்ம ஃபுட் எடுக்குதோ அதுக்குள்ள ஃபேஸிக் எல்லாமே கிளியராக கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது இப்போ பதினேழாவது நாள் மேக்ஸிமம் ஸ்டாப் ஆகி கூடு கட்ட ஆரம்பிச்சிடும்.
கூடு கட்டுறதுன்னா அது எங்கே கூடு கட்டும்? அதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது மிஷின்ஸ் அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு வச்சு கொடுக்குறீங்களா?
இல்லை,
அது எப்படி அது கூடு கட்டும், அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ கூடு கட்ட பருவம் அடைஞ்ச உடனே அது வந்து ஃபுட்டு அது சாப்பிடக்கூடிய மல்பெரி இலையை ஸ்டாப் பண்ணிடும். ஸ்டாப் பண்ணிவிட்டு அதனோட வாயிலிருந்து ஒரு லிக்விட் மாதிரி வரும். அது பார்த்த உடனே நெட்ரிக்கான்னு ஒரு சிஸ்டம் ஒரு இது இருக்குது, வலை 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 அந்த வலையை வந்து பெட்டு மேலே அப்படியே வந்து அதனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சு விட்டிங்கன்னா அதுவே தானாக வந்து கட்டிக்கும்.
வலை இருக்கு.
நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அது வந்து ஃபைவ் டேஸ் கட்ட ஆரம்பிக்கும். ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட்டாக கட்டி முடிச்ச உடனே அதனோட தன்மை தெரியும். அதுக்கப்புறம் ஆறாவது நாளுக்கு அப்புறம் நம்ம அதை வந்து கலெக்ட் எல்லாமே எல்லா நெட்ரிக்காவிலேருந்து பட்டு கூடை மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணிவிட்டு நமக்கு எங்கே கொடுக்கணுமோ கொடுத்துக்கலாம்.
அது அஞ்சு நாள் தான் அந்த கூடினுடைய வளர்ச்சி.
கண்டிப்பாக அஞ்சு நாள் அது வந்து ஒரு two days two to three days வந்து கூடு கட்டும்.
ம்.
கட்டின கூடு ட்ரை ஆகி நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக வரணும்னா ஒரு ஒன்று டூ டேஸ் ஆகும்.
கூட ஒரு டூ டூ டேஸ் ஆகும்.
ஆமாம், டூ டேஸ் ஆகும்.
அப்படி மொத்தம் அஞ்சு நாள்.
அஞ்சு நாள். ஆறாவது நாள் நம்ம அதை வந்து எல்லாமே எடுத்துக்கலாம். எடுத்து ஆறாவது நாளைக்கு கொடுத்துக்கலாம். இல்லை வந்து ஏழாவது நாளே மார்க்கெட் எப்போ ஓப்பன் இருக்கோ அது மாதிரி போச்சு கொடுத்துக்கலாம்.
இப்போ நீங்க சொன்னீங்க அஞ்சு நாள் தான் அது கூடு கட்டும், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அதை வந்து அந்த வலையிலிருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ அந்த கூடு வந்து இது தரம் உள்ளது, இது தரம் இல்லாதது அப்படிங்கிறத நீங்க வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்றீங்க? அதுக்கு வந்து அந்த ஸ்டார்டிங்ல நீங்க இந்த புழு வளர்க்கும் போதே அதுக்கான விஷயங்களை நீங்க பண்ணி தான் அந்த கூடை கட்டுறதுக்கான முயற்சிகளை, அந்த புழு எடுக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணுமா எப்படி?
முதல்ல வந்து நம்ம தோட்டத்தை எந்த அளவு பராமரிக்கிறோமோ, இலையில வந்து நியூட்ரியன்ஸ் தழைச்சத்து நார்த்து மணிச்சத்து எந்த அளவு அது இலையில இருக்குதோ அதை தான் வந்து புழு சாப்பிடும். சாப்பிட சொல்ல அதனோட ஸ்ட்ரென்த்து அதனோட வளர்ச்சி எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்ம தோட்டம் கிளியர் ஒழுங்காக பராமரிக்கலைன்னா அதனோட ஸ்ட்ரென்த்து புழுவுக்கு தேவையான எல்லா சத்துமே கிடைக்காது.
அதாவது ஃப்ரெஷ்ஷான இலைகளா இருக்கணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக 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 அது ஒரு இடைவெளியில் வந்து தண்ணி பாய்ச்சறதும் சரி, அது வந்து தோட்டத்தில் வந்து தே தேவையில்லாத களைகள் இல்லாமல் க்ளீன் பண்ணுறதும் சரி, அந்த மாதிரி ஒர்க் பண்ணச்சுல தான் இலையோட வந்து எல்லா சத்துமே நல்லாயிருக்கும். அப்போ அதை அந்த இலையை வந்து புழு சாப்பிடச்சுல அதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியாக ஸ்ட்ரென்த்தாக வரும். இதை இப்படி சாப்பிட்டு வந்தால் தான் கூடு கட்டுறதும் ஒரு நல்ல ஒரு கூடோட கிராம் வந்து one point eight to two grams இருந்தால் நல்ல பெஸ்ட்டு கூடுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கொண்டு வரதுல உங்களோட ஈல்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு அதுக்குள்ள மார்க்கெட் ரேட்டும் கிடைக்குது. இதை வந்து எஸ்ஆர்ன்ட்டு ஒரு விஷயத்தில் வந்து கேல்குலேஷன் பண்ணுறாங்க. அதில் வந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி மேலே இருந்ததுன்னா உங்களோட ப்ராஃபிட் அந்த மந்த் நல்லாயிருக்கும்.
அப்போ நீங்கள் சொன்னது மாதிரி அந்த இலைகளெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டான பருவத்தில் அது வளர்ச்சி அடைய வைக்கணும். இன்னொன்று அந்த இடங்களையும் நல்லா வந்து களை வராமல் நீட்டாட்டு பராமரிக்கணும், தண்ணீர்லாம் கரெக்டாக கொடுக்கணும்னு சொன்னீங்க. அதாவது மல்பெரியை பாதுகாக்கிறதுக்கு வந்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க, அது எப்படி வந்து நல்ல இலைகளாக வளர்றதுக்கான அந்த விஷயங்களை நீங்கள் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
பேட்ச் முடிஞ்சிடுச்சு, கூடு கட்டி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்த கண்டிஷன் நம்ம தோட்டம் பராமரிக்கிறது தான். அதில் ஒரு தோட்டம் பராமரிக்கிறது பர் இயருக்கு ஒரு ஏக்கருக்கு அமோனியம் சல்ஃபேட்டு, பொட்டாஷு இல்லைன்னா இது வேப்பம் புண்ணாக்கு இதை வந்து ஒரு ரேஷியோவில் அவங்க வைக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
இல்லை இது பண்ண முடியாது, உங்களோட அங்கிட்ட வந்து மாட்டு சாணம் அதிகமாக இருக்கலாம், நீங்கள் மாட்டு சாணம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு பர் இயருக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு நேரம், மூணு மாதத்துக்கு ஒரு நேரம் கண்டினியூஸாக ப்ராப்பராக கொடுத்துட்டு இருந்தீங்களே இதுக்கு வந்து எல்லாம் வந்து எல்லா நியூட்ரியன்ஸும் அதுக்கு வந்து கிளியராக கிடைக்கும். இலை எந்த அளவு நீங்கள் நீங்கள் வந்து தோட்டத்தை பராமரிக்கிறீங்களோ அந்த அளவு தான் ஈல்டு நல்லாயிருக்கும்.
உங்கள் தோட்டத்தை நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா நீட்டாக பராமரித்து வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் வந்து பர் இயருக்கு வந்து ஒன் டைம் வந்து மாட்டு சாணம் அப்படி வச்சாலும் அடுத்த இயர் வந்து ஃபெர்டிலைசர் வச்சுக்கிறோம்.
ஆ.
கண்டினியூஸாக எல்லாம் பண்ண முடியாது. இப்போ ஒன் இயர் வந்து ஃபுல் அண்ட் மாட்டு சாணம் வச்சுருக்கிறோம், அடுத்த ஒன் இயர் வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிக்கிறோம். அதை ஒரு ரேஷியோவாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கொடுக்காம ஒரு ரேஷியோ ஒரு ஆஃப் ஆஃப் கொடுத்துட்ருக்குறோம்.
ம்.
ஒன் டைம் கொடுக்குற பதிலாக டூ டைம்ஸாக பிரித்து கொடுத்தோம்.
இயற்கையும் செயற்கையும் மாற்றி மாற்றி வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம். ஆனால் கரெக்டான பருவத்தில் கரெக்டாக கொடுத்துட்ருக்கீங்க எல்லாமே.
ஆமாம், மொத்தமாக கொடுக்குறாம ஆமாம், டூ டைம்ஸாக பிரித்து கொடுக்குறோம்.
அப் பிரித்து போடுறீங்க.
ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் ஒன்றும், ஆறு மாதத்துக்கு ஒன்றும் கொடுத்தோம்.
ம்.
திரும்ப கண்டினியூஸ் பண்ண சொல்லி திரும்ப மாட்டு சாணம் கொடுத்துறது. அந்த மாதிரி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறோம்.
இப்போ ஒரு ஏக்கர் நம்ம வந்து மல்பெரி சாகுபடி பண்ணோம்னா எவ்வளவு புழு நம்ம வந்து வளர்க்கலாம்?
இப்போ ஒரு மல்பெரி வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து திரும்ப அது வந்து தழுத்து வந்துடும். அப்படி நீங்கள் ஒரு ஏக்கருக்கு பேஸ் பண்ணி நூறு முட்டை தொகுப்பு வைக்கலாம். ஒரு நூறு முட்டை தொகுப்புக்குன்னா ஒரு ஏக்கர் போதுமானதாக இருக்கும். அதை இப்போ பண்ணி தான் அது மாதிரி அது மேக்ஸிமம் அடுத்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே அது கரெக்டாக இருக்கும். ஒன் டைம் வச்சுருந்தீங்கன்னா டூ மந்த்ஸ் ஒன்ஸு கண்டிப்பாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ம். நீங்கள் சொன்ன மாதிரி கண்டினியூஸாக நம்ம வைக்கணும்னா ஒரு ரெண்டு ஏக்கர் வச்சா இதை கட் பண்ணி இதை வளர்றதுக்கு முன்னாடி அந்த இதில் வளரக்கூடியது கொடுக்கலாம். அடுத்த ஏக்கரில் உள்ளது
கண்டிப்பாக கண்டிப்பாக ரெண்டு ஏக்கருங்க ஒரு மூணு ஏக்கர் மூன்றரை ஏக்கர் அந்த மாதிரி இருந்ததுன்னா இது உங்களுக்கு ப்ராசஸ் பர் மந்த்து கண்டி பெர் ஒரு மந்த்துக்கு ஒரு ஒரு ரொட்டீனில் வந்துகிட்டே இருக்கும்.
எப்போவுமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ம்.
இந்த மந்த்து முடிச்சுன்னா அடுத்த தோட்டம் வந்து ரெடியாக இருக்கும். அப்போ அடுத்த பேட்ச் வைக்கலாம். அந்த பேட்ச் முடிச்சு அது வந்து ஒரு ஒன் டைம் கட் பண்ணி விட்டால் forty five days to forty five days to fifty டேஸில் அது வந்து நல்லா தழுத்து அழகாக வந்துடும்.
ம்.
அந்த டைம் நீங்கள் அப்படி மாறி மாறி யூஸ் பண்ணிக்கலாம்.
அதனால நீங்கள் கொஞ்சம் நம்ம கூட நிலம் இருந்துன்னா நம்ம மல்பெரி சாகுபடியை நீட்டாக பண்ணால் நமக்கு வந்து புழு வளர்க்குறதுல வந்து தொய்வு இல்லாமல் அப்படியே வளர்த்துட்டே வரலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. எந்த அளவு நீ தோட்டம் பராமரிக்கிறதுலே அது உங்களுக்கு எந்த எந்த பேட்சும் அடி வாங்காது, கூடோட தரமும் குறையாது, எந்த உங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பெட்டராக பண்ணிகிட்டு இருக்கலாம்.
மல்பெரி சாகுபடி வந்து மூணு ஏக்கர்ல நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இது ஃபுல்லாவுமே உங்க சொந்த நிலம் தானா, இல்லைன்னா குத்தகை அந்த மாதிரி லீஸுக்கு எடுத்து பண்றீங்களா?
இல்லை, நம்ம பண்ணுறது கொஞ்சம் தான் நம்ம சொந்த இடம், மீதி எல்லாமே வெளியே இருந்து லீஸுக்கு தான் எடுத்து பண்ணுறோம். பக்கத்தில் உள்ளவங்க ரொம்ப ஸ்பேஸ் இருந்தாலும் இது பண்ண முடியாது. ஏன்னா எல்லாமே நியர்பையாக இருக்கணும். நீங்கள் வந்து இலை கட் பண்ணி பக்கத்தில் வந்திருந்தால் அதை கொண்டு அது சாப்பாடு கொடுக்குறது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நியர்பை கொஞ்சம் தள்ளி வச்சு அதை கொண்டு வர்றது அது அந்த மாதிரி வேலைகளும் இது அதிகமாகும். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நியர்பை இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்க நான் நூறு புழு வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூறு புழு விடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆயிரம்
இப்போ அந்த நூறு புழு விட்டு நீங்க ஒரு மாசத்துல எவ்வளவு வருமானம் வந்து ஒரு உத்தேசமா உங்களால எடுக்க முடியும்?
அவங்க சொல்கிறது வந்து எயிட்டி பர்சன்ட் சொல்கிறாங்க. ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் நூறு முட்டை தொகுப்பு வைக்கிறதுல எண்பது கிலோ கண்டிப்பாக கிடைக்கும்.
கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
நம்ம இதை தோட்டம் கொஞ்சம் பராமரிப்பு அதிகமாக இருந்தால் இதை விட அதிகமாகவே எடுக்கலாம்.
ஓ,
சிலவங்கெல்லாம் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுன்னு எடுத்திருக்காங்க.
அப்படி கூட எடுத்திருக்காங்க.
ஆமாம், எடுத்திருக்காங்க. அப்படி பண்ணச்சுல உங்களுக்கு இதான் வந்து ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரு ப்ராஃபிட்டாக எனக்கு கையில் நிற்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்க அந்த தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நல்லா பராமரிச்சா எடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு கிலோவுக்கு எவ்வளவு ரூபா வச்சு உங்களுக்கு வந்து அவங்க தாராங்க?
இது ஃபிக்ஸடு கிடையாது, மார்க்கெட் அப் அண்ட் டவுன் தான். இப்போதைக்கு மார்க்கெட் வந்து ஒரு five hundred to six hundred வரை போகுது.
ம்.
நல்ல தரமான கூட இருந்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட் அபோவ் போகுது. ஆவரேஜ் பாக்கெட்டு ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டிலாம் இப்போதைக்கு மார்க்கெட் போயிட்டு இருக்கு.
இப்போ நீங்க பயிற்சி வந்து நான் ஹோசூர்ல போய் எடுத்தேன்னு சொன்னீங்க. உங்களுக்கு கூட நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மற்றவங்க யாராவது பயிற்சி எடுத்து இந்த மாதிரி தொழில் வந்து பண்ணிட்டு இருக்காங்களா எப்படி?
கன்னியாகுமரியில் ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க இப்போ இன்னும் லேண்டில் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலை.
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருந்து நாங்குநேரி பக்கத்தில் ஒருத்தர் இப்போ ஸ்டார்ட் பண்ணி நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
அவர் மேக்ஸிமம் வந்து ஒரு நைன் ஏக்கர்ஸ் கிட்ட போட்டிருக்காரு. ஒரு டைமே வந்து இரநூத்தம்பது முட்டை பண்ணுற மாதிரி ஒரு பெரிய ஷெட் போட்டு அவர் லாஸ்ட் வந்து ஒன் இயராக பண்ணிகிட்டு இருக்காப்புல, நல்லா பண்ணிகிட்டு இருக்காப்புல.
இப்போ நீங்க முதல்ல ஆரம்பத்துல பயிற்சி எடுத்துட்டு வந்த உடனே புழு பராமரிக்கிறது, அப்புறம் வந்து மல்பெரி சாகுபடி, இலைகளை சாகுபடி பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து முதல்ல சிரமமா இருந்துச்சா? நீங்க எப்படி வந்து நீங்க சமாளிச்சீங்க? கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம்னு சொன்னீங்க. அதுல வந்து நீங்க எப்படி அதுல ஏதாவது இடர்பாடுகள் ஏதாவது சந்திச்ச அனுபவங்கள் இருக்கா?
தோட்டம் பராமரிப்புங்கிறது பெரிய இது நம்ம பண்ணிட்டோம். புழு வளர்ப்பு ஃபஸ்ட் டைம் பண்ணச்சில கொஞ்சம் பெரிய ஒரு என்ன இது இது எப்படி இருக்கும், எப்படி சாப்பிடும், அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. நமக்கு தெரிஞ்சவங்க மூலமாக என்ன இது எப்படி பண்ணணும், என்ன சாப்பாடு கொடுத்தது பத்துமா போதாதா, அந்த மாதிரி விஷயம் வந்து முதல் டூ ரெண்டு பேட்ச் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ எல்லாமே ஓகே பழகிடுச்சு.
இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு சாதாரணமா ஒரு ஒரு அடிஷ்னல் இன்கம்மா இது வந்து ஒரு பட்டுப்புழு வளர்ப்புல உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சாதகமான ஒரு வருமானம் வருதா?
கண்டிப்பாக வருது. இப்போதைக்கு தான் கொஞ்சம் கிளைமேட் சேஞ்சுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. மற்றபடி ஒரு மேக்ஸிமம் ஃபார்ட்டி டேஸ் ஒன்ஸ் நாங்கள் வச்சுட்டு இருக்கிறோம். ஃபிக்ஸட் ஒரு வருமானம் இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. அதான் அதனால இதை நாங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இளைஞர்களை பொறுத்தளவில் வேலை வாய்ப்பு இல்லை, வேலை கிடைக்கல, வேலை தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த பட்டுப்புழு வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில் தானே. அது இளைஞர்களுக்கு கை கொடுக்குமா எப்படி?
கண்டிப்பாக கை கொடுக்கும். அதில் ஒரு ஈடுபாடோடு இருந்துன்னா அவங்க எல்லாம் இந்த தொழில் கொஞ்சம் கொஞ்சம் கை கொடுக்கும். இதில் மல்பெரி சாகுபடி பண்ணுறதுக்குள்ள இடம் மட்டும் உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக இது பண்ணலாம். பண்ணால் உங்களுக்கு மந்த்லி ஒரு வருமானம் கண்டி கண்டிப்பாக அதில் இருக்குது. ஒரு சில காலநிலை இதனால் நம்ம கொஞ்சம் பின்னாடி வரும். மற்றபடி எல்லா நேரத்துலையும் உங்களுக்கு இதை கை கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ நீங்க வந்து ஒரு அடிஷ்னல் இன்கம் வேணும் அப்படின்னு நினைச்சு தான் இதை பண்ண ஆரம்பிச்சிங்களா? இல்லைன்னா நமக்கு வந்து இந்த உங்களுக்கு பட்டுப்புழு வளர்க்கணும், அதுல ஒரு வருமானத்தை பார்க்கணும், அதுல இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த துறையில இறங்குனீங்களா?
நமக்கு வந்து அக்ரிகல்ச்சர் தான் இன்ட்ரெஸ்ட்டு, அதில் உள்ளே வந்தோம். அக்ரி பற்றி தான் இப்போ ஒரு சில டைமில் எதுவும் பண்ண முடியலை. இதுனா ஒரு பேசிக்காக நிரந்தரம் இதை நம்ம ஒரு தொழிலாக பண்ணலாம், ஒரு பிஸ்னஸாக கையில் எப்போ பார்த்தாலும் இது கை கொடுக்கும், இது வருடம் ஃபுல்லாக பண்ணலாம். ஏன்னா ஒன் டைம் தான் உங்களுக்கு வந்து மறுபடியும் மல்பெரி நடவு செலவு, அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து ஈல்டு கண்டினியூஸாக வந்து ஈல்டு தான் எடுக்க போகிறீங்க.
கண்டினியூஸா ஈல்டு எடுக்கலாம்.
இது மற்ற பயிர் பண்ணச்சில ஒரு பயிருக்கு ஆறு மாதம் மூணு மாதம் திரும்பவும் அதை நீங்கள் வந்து லேண்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், திரும்ப சாணம் அடிக்கணும், ட்ராக் இந்த மாதிரி இருக்குது. இது ஒரு பெட்டராக தோணுது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் வந்து ஒர்க் லோட் மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டால் ஒரு வருமானமாக இருக்கும்ன்ற ஒரு இதில் பண்ணிட்டு
நீங்க ஆரம்பத்துல இங்கேருந்து ஓசூர்ல நீங்க வந்து பயிற்சிகள்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு இங்க லேண்ட் இருந்துச்சா? அப்பவே நீங்க வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? இல்ல அந்த பயிற்சிக்கு அப்புறம் தான் இதுக்கான முயற்சிகள் எடுத்து பண்ண ஆரம்பிச்சீங்களா?
பண்ணணும் பிளான் பண்ணிட்டோம். ஒரு சில இடர்பாடுகள் இருந்தது, அதை அங்கே போய் கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டனாலும் சரி இது பண்ணலாம். நாங்கள் போன பேட்சில் எங்களோட நாற்பத்தஞ்சு பேர் வந்திருந்தாங்க. இப்போ எல்லாருமே அவங்க ஓரளவு பண்ணுறாங்க, எல்லோரும் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து வந்திருந்தாங்க. அவங்கள எல்லாமே ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டோம், ஒரு ஸ்கீமுக்கு பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி ரீசன் சொன்னதுனால சரி ஓகே நம்மளும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பண்ணிகிட்டு இருக்கோம்.
நான் அஞ்சு நாள் பயிற்சிக்கு போனேன். அப்புறம் வந்து நானாவே சில விஷயங்களை கற்றுக்கிட்டேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் இடர்பாடு இருந்துன்னு சொன்னீங்க. இப்போ இதே இது ஒரு இளைஞர் வந்து ஒரு சுய வேலைவாய்ப்பாக இதை எடுத்தா அவங்களால கண்டிப்பாக இதில் ஒரு வருமானம் பார்க்கலாமா?
ஈடுபாடோடு பண்ணினா கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா வந்து இதில் வந்து பெரிய அளவு வெளியே இருந்து வேலையாட்கள் தேவையில்லை. கடைசி அந்த ஆறு நாள் நீங்கள் ஃபுட்டு சாப்பாடு கொடுக்குறத மட்டும் வெளியே இருந்து லேபர் கூட்டுக்கலாம். மற்றபடி உங்களோட உழைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் பண்ணிக்கலாம்.
ஒரு பார்ட் டைமாக கூட பண்ணலாம்னு சொன்னீங்க. நீங்கள் இதை தவிர வேற என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இதை பார்ட் டைம் தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து விண்டுமில் நம்ம சைடில் விண்டுமில் இருக்கிறதுனால விண்டுமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். இது மார்னிங்கும் ஈவினிங் ஃப்ரீ டைமில் பண்ணிக்கிறோம். சண்டே சாட்டர்டே சண்டே லீவ் டேஸில் வேறு ஒர்க் பண்ணுறது ஃபுல்லாக இன்னும் இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி டெய்லியும் காலையிலே ஈவினிங் நம்ம டைமை பொறுத்து தண்ணி பாய்ச்சிறது. அந்த பதினேழு நாள் மட்டும் தான் ஃபுல் டைமாக கொஞ்சம் அதிகமாக வேலை ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். மற்ற நாள் வந்து பெரிய அளவு ஒர்க் இருக்காது. தோட்டத்தை மெயின்டைன் பண்ண மட்டும் தான் அதை பண்ணிக்கிட்டு வந்துருக்கோம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், இன்னொன்று வந்து அதுக்கான பயிற்சிகள் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதை வந்து விடக்கூடாது. ஆரம்பத்தில் வந்து நமக்கு ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும், சரியாக வளர்க்க முடியுமா முடியாதாங்கிறது இருக்கும். எந்த ஒரு தொழில் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த தொழிலில் ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு அதில் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். என்னென்னா அது வந்து சரியாக வருமா வராதா, அல்லது இந்த தொழிலை நம்ம கண்டினியூ பண்ணுவோமா, இதுக்கு வருமானம் வருமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுட்டு இருந்தாலும் அதை விடாமல் நம்ம தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வருமானம் இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்படிதானே சார்?
எந்த தொழிலுமே அப்படி தான். இதில் வந்து இயற்கை தான் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால, கால சூழ்நிலை சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு நேரம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும்.
சூழ்நிலை எல்லாமே ஆ
நீங்கள் நீங்கள் அதை வந்து விட்டுக்கிட்டு அடுத்த நேரம் கண்டிப்பாக அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
இதுவரை மல்பெரி சாகுபடியும் பட்டுப்புழு வளர்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் ஆரல்வாய்மொழி கே திலீப்குமார் அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.